Varicocele patients அல்லது லீன் உடல் வகையில் காணப்படுகிறதா அல்லது மிகவும் மென்மையானவர்கள் மட்டுமே அதிகமாக varicocele பெறுகிறார்களா? உண்மையில் இதற்கான பெரிய ஆய்வு இல்லை. ஆனால் நாங்கள் பேஷண்ட்ஸை பார்த்தால் அதில் சுமார் 70% லீன் பேஷண்ட்ஸ் தான் varicocele patients ஆக உருவாகின்றனர். Varicocele பிரச்சனை ஏற்படுவதற்கான காரணங்களை பற்றி நான் லீனுடன் பேசப்போகிறேன். நான் கூற விரும்புவது, மெல்லிய மனிதர்களில் varicocele அதிகமாக காணப்படுகிறது. இதை புரிந்து கொள்ளவும் உங்கள் உடல் வகையை புரிந்து கொள்ளவும், அதோடு நீங்கள் எப்படி இதிலிருந்து காப்பாற்றலாம் என்பதையும் நிச்சயமாக கூறுவேன். இந்த வீடியோவில் varicocele எப்படி ஏற்படுகிறது என்பதை பார்க்கலாம். எளிமையான விஷயம். Varicocele பற்றிய தகவல்களை நீங்கள் கூகுளில் பல இடங்களில் எந்த மருத்துவரிடமிருந்தும் கேட்டிருப்பீர்கள். அதாவது உங்கள் வீணில் தகவல் உள்ளது. உங்கள் ரிஃப்ளெக்ஸ்கள் காரணமாக இரத்தம் மீண்டும் மீண்டும் தோள்களுக்கு திரும்பி செல்கிறது. அது திரும்பும் இடத்தில் என்ன ஆகிறது? ஒரு டயமீட்டர் உருவாக்குகிறது. ஏதாவது ஒரு பொருள் எடுத்துக்கொண்டால், உதாரணமாக உங்கள் தோட்டத்தில் குழாய் இருக்கலாம், அல்லது நீங்கள் சமையலில் குழாயில் நீரை எடுத்துக்கொள்கிறீர்கள். இது செடிகளுக்கு நீரை வழங்குகிறது. நீங்கள் அதிகமாக திருப்பம் ஏற்படும் இடத்தை பார்த்தால் அங்கு என்ன நடக்கிறது என்றால், மெதுவாக மெதுவாக நீர், அல்லது நான் சொல்வது போல் நீர் கசிவதற்காக அந்த இடத்தில் நீர் வெளியேறும் காரணமாக அங்கு சிறு சிறு குண்டுகள் உருவாகின்றன. பைபின் உள்ளே அந்த பம்ப்கள் உருவாகும் காரணம் அங்கு நீரின் அழுத்தம் அதிகமாக இருப்பதால் அந்த இடத்தில் வீக்கம் ஏற்படுகிறது. பைப் போலவே எங்கள் வீண்களுக்கும் இதே பிரச்சனை ஏற்படுகிறது. வீண் எங்கள் இரத்தத்தை எடுத்துச் செல்கிறது. எங்கு தடுமாறல் ஏற்படுகிறதோ அந்த இடம் வீங்கும், அல்லது நான் கூறுவது போல அந்த இடத்தில் தனது பரப்பை அதிகரிக்கும். இதனால் அது தனது வெளியேற்றத்தை செய்ய முடியும். அதேபோல் ரிஃப்ளெக்சிஸ் உருவாகும் போது இரத்தம் சுற்றி வரும் இடத்தின் விட்டம் அதிகரிக்கிறது மற்றும் அந்த விட்டம் அதிகரிக்க காரணமாக அங்கு தகவல் மற்றும் வலி ஏற்படுகிறது. இதனால் அனைத்து சிரமங்களும் தொடங்குகிறது. அதாவது உங்கள் வீண் உள்ளே பாட்டு ஏற்படும் முழுமை varicocele உருவாக்குகிறது. இப்போது இதற்கு பின்னுள்ள காரணத்தை பார்க்கலாம். இது அடிப்படையில் பேஷண்ட்ஸ் மத்தியில் எங்களுக்கு அடிப்படையான புள்ளியில் கிடைக்கிறது. முதலில் கான்ஸ்டிபேட்டட் பேஷண்ட் என்ன செய்கிறார் என்றால் அவர் அழுத்தம் கொடுக்கிறார். இது இயல்பான விஷயம். அவர் கொஞ்சம் கொடுமையாக இருந்தாலும் அல்லது மெல்லியதாக இருந்தாலும் கான்ஸ்டிபேட்டட் என்றால் அவர் என்ன செய்வார் என்றால் அவர் கழிக்கும் போது அழுத்தம் கொடுக்கிறார். இப்போது அவர் அழுத்தம் கொடுக்கும் போது அது கீழே உள்ள இடத்தில் அதிக அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. இப்போது நீங்கள் ஒருவரை அடிக்கடி அழுத்துகிறீர்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். சரி, அந்த அழுத்தத்தின் காரணமாக அவர் ஏதாவது ஒரு விஷயத்தை திரும்ப பெறுவார். அதே முறையில் தோள்கள் அருகில் எந்த ஒரு எலும்பும் இல்லை, முக்கிய எலும்பு அல்லது எந்த பெரிய மசசலும் இல்லை.
அவளிடம் ஒன்று மென்மையான இடம் உள்ளது, அங்கு தாக்கம் எங்களுக்கு விரைவில் காணப்படுகிறது. எனவே நீங்கள் அழுத்தத்தை உருவாக்கும் போது கீழே இரண்டு வழிகளில் உங்கள் மலம் வெளியேற்றுவதற்கான அழுத்தம் உங்கள் புரோட்டம் நோக்கியும் அதிகரிக்கிறது மற்றும் அந்த அழுத்தத்தின் தாக்கத்தால் அங்கு உள்ள வீண் அடிக்கடி சேதமாக ஆரம்பிக்கிறது. அந்த அழுத்தத்தின் காரணமாக அங்கு சேதம் அதிகமாக இருப்பதால் ரிப்ளெக்சிஸ் உருவாகின்றன. இதனால் varicocele பிரச்சினை உருவாகிறது. இது காஸ்டிபேட்டட் பேஷண்ட்ஸ் மத்தியில் காணப்படும் முதல் காரணமாகும். இரண்டாவது காரணம், இது லீன் பேஷண்ட்ஸ் உள்ளே நடக்கிறது மற்றும் அப்படி தோன்ற விரும்புகிறார்கள் அல்லது அப்படி செய்ய விரும்புகிறார்கள் என்றால் இரண்டாவது காரணம் செல்கிறது. எங்கள் ஜிம் அல்லது எந்த ஒரு உடற்பயிற்சி செயல்பாடுகளிலும் நான் மெல்லியவனாக இருந்தால் எனது உடலை உருவாக்க ஒன்று மட்டுமே தேர்வாக இருக்கும். அவன் ஜிம்மில் சந்திக்கிறான், நான் ஜிம்முக்கு போகிறேன், நான் ஜிம்மில் சென்று உடற்பயிற்சி செய்து என் உடலை கொஞ்சம் கட்டமைக்க முயற்சிக்கிறேன். இப்போது நாம் ஜிம் செல்லும் போது நாம் என்ன செய்கிறோம்? எங்கள் உடற்பயிற்சியில் ஏதாவது ஒரு செயல்பாட்டில் ஈடுபடுகிறோம். அது எடை உயர்த்துதல், சைக்கிள் ஓட்டுதல் அல்லது ஓட்டுதல் போன்றவை. அவர்கள் இன்டல்ஜ் ஆகும்போது எங்கள் உடல் என்ன செய்கிறது? அழுத்தத்தை எடுத்துக்கொள்கிறது, அழுத்தத்தை எடுத்துக்கொள்கிறது. நீங்கள் மெல்லியவனாகவும் கொட்டையவனாகவும் இருக்கலாம். இது ஒன்று பொதுவான சாதாரண உடலாக இருக்கலாம். நீங்கள் எப்போது 2-5 கிலோ எடையை 5 கிலோ எடையை எடுக்கிறீர்களோ நீங்கள் உங்கள் மையத்தை வைத்திருப்பீர்கள், வயிற்றை வைத்திருப்பீர்கள். நீங்கள் வயிற்றை கட்டினால் அது அழுத்தத்தை உருவாக்கும். அந்த அழுத்தத்தின் காரணமாக நமது அதே சிக்னல் அங்கு செல்கிறது மற்றும் அந்த அழுத்தத்தின் காரணமாக varicocele உருவாகிறது. எனவே நீங்கள் காஸ்டிபேட்டடாக இருந்தால் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். நீங்கள் உடல் தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் உடற்பயிற்சி செய்யக்கூடாது. நீங்கள் உடற்பயிற்சி செய்தாலும் ஆதரவாளரை பயன்படுத்த தொடங்குங்கள். இன்று முதல் உடற்பயிற்சி செய்யலாம். மூன்றாவது பகுதி என்ன என்பது, பெரும்பாலான பேஷண்ட்ஸ் லீனாக இருக்கும்போது நாம் மெதுவாக இருக்கிறோம் அல்லது நாம் எந்த ஒரு செயல்பாட்டை செய்யும் போது ஏற்படுகிறது. நாம் என்ன பண்றோம் என்றால், நாம் அடிப்படையில் எல்லா இடங்களிலும் செல்லும் எல்லா செயல்களையும் செய்கிறோம். சரி, ஒன் விஷயம் வருகிறது, ஸ்கூட்டர் ரைட்டிங் அல்லது பைக் ரைட்டிங் இருக்கிறது, உடற்பயிற்சி செய்யவில்லை அல்லது காஸ்டிபேட்டட் இல்லை, ஆனால் தாக்கம் ஏற்படுகிறது. உங்கள் ஸ்கூட்டர் மற்றும் பைக் காரணமாக உங்கள் கோடை காலங்களில் ஸ்க்ரோட்டம் எப்போதும் தொங்கும் நிலையில் இருக்கும் மற்றும் குளிர்காலங்களில் எப்போதும் சுருக்கம் நிலையில் இருக்கும். இதற்கான ஒரு காரணம், உடல் வெப்பம் தேவைப்படும் போது அது உங்கள் உடலுடன் ஒட்டிக்கொள்கிறது, காற்று தேவைப்படும் போது அது தொங்குகிறது. கோடை காலங்களில் பெரும்பாலான பேஷண்ட்ஸ் அல்லது மனத்தின் தோள்கள் சில அளவுக்கு தொங்கியிருக்கும், ஸ்க்ரோட்டம் கொஞ்சம் தொங்கியிருக்கும். இதற்கான விளைவாக நாம் வெப்பமான ஸ்கூட்டர்களில் அல்லது பைக்கில் எளிதாக உட்கார்வதால் அதன் தாக்கம் நமது தோள்களுக்கு ஏற்படுகிறது. இதனால் அவை அதிகமாக தொங்கும். இதன் தாக்கம் நமது வீண்களுக்கு செல்கிறது. இது varicocele அதிகமாக உருவாகும் மூன்று முக்கிய காரணங்கள். இப்போது இந்த காரணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். முதலில் காரணத்தை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள். Varicocele உருவாகும் காரணம் என்ன என்பதை அனைவரும் அறிந்துள்ளனர். நீங்கள் அந்த பாதைகளை வெளியே எடுக்க வேண்டும். இப்போது அதை எவ்வாறு மேம்படுத்துவது என்பதை பற்றி பேசுவோம். முதலில் நீங்கள் காஸ்டிபேட்டடாக இருந்தால் உயர் நார்ச்சத்து உணவுகளை எடுத்துக்கொள்ள தொடங்குங்கள். இன்று முதல் நீங்கள் காஸ்டிபேட்டட் ஆகாமல் இருக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் அதிகமாக நல்ல உணர்வை அடைவீர்கள். மேலும் உங்கள் குரோம் மீது எந்த தாக்கமும் வராது. இதற்கான ஒரு உணவுக்கூறு உங்கள் திரையில் உள்ளது. நீங்கள் இதற்கான ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். காஸ்டிபேட்டட் ஆகாமல் இருக்க நீங்கள் அதிகமாக உண்ண வேண்டியவற்றில் கவனம் செலுத்துங்கள். இப்போது நாம் பேசுவோம். நீங்கள் ஜிம்மிங் சேரும்போது அல்லது எந்த ஒரு இடத்திற்கும் சேரும்போது ஆதரவாளர் அணியுவது கட்டாயமாகும். ஆதரவாளர் அணிய வேண்டும், ஜிம்மில் செல்ல வேண்டும். எனவே நீங்கள் எந்த ஒரு சக்தி பயிற்சியையும் செய்யலாம். ஆனால் உங்கள் உடலால் மிகுந்த எடையை எடுக்க வேண்டாம். யாருக்காகவும் காட்ட வேண்டிய அவசியமில்லை. உங்கள் வரம்பு 2 கிலோ 500 கணக்கில் இருந்தால் 2 கிலோ 500 கணக்கில் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் எந்த சிக்கலும் இல்லை. நீங்கள் வரம்பை மீறினால் இது உங்களுக்கு சிக்கலாக மாறலாம். எல்லாருக்கும் இந்த பிரச்சனை இருக்காது. ஆனால் நீங்கள் உடற்பயிற்சி செய்ய தொடங்கும் போது இந்த அனைத்து விஷயங்களை கவனிக்காமல் உங்கள் தோள்களில் அதிக அழுத்தம் செலுத்துகிறீர்கள். இதனால் உங்களுக்கு varicocele கண்டுபிடிக்கப்படுகிறது அல்லது ஏற்படுகிறது. இப்போது மூன்றாவது ஸ்கூட்டர் பைக் எப்போது வேண்டுமானாலும் ஓட்டலாம், தடையில்லை. ஏனெனில் ஸ்கூட்டர் பைக் வாங்கி ஓட்டுவதற்காக நீங்கள் ஸ்கூட்டர் பைக் மீது எப்போது வேண்டுமானாலும் உட்கார வேண்டும். ஒரு சிறு ஈரமான துணியை வைத்து உட்காருங்கள். இதனால் இருக்கை கொஞ்சம் குளிர்ந்த அல்லது சாதாரணமாக ஆகும். கோடை காலத்தில் இது மிக முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. நாம் அதை கவனிக்காமல் விடுகிறோம். ஆனால் தாக்கம் மிகவும் முக்கியமாக இருக்கிறது. அதனால ஸ்கூட்டரில் அல்லது பைக்கில் உட்காரும் போது இதை கவனிக்கவும். எந்த ஒரு பொருளில் உட்கார்ந்தால் அதில் சிறிது ஈரமாக அல்லது ஏதாவது இலகுரக துணி மிதிக்க வேண்டும். இதனால் அங்கு உள்ள வெப்பநிலை சிறிது சாதாரணமாக மாறும். உங்கள் ஸ்க்ரோட்டம் வரை வெப்பம் செல்லாமல் இருக்க வேண்டும். இதனால் உங்களுக்கு எந்த சிக்கல்களும் ஏற்படாது. நீங்கள் varicocele பற்றி ஏதாவது தெரிந்து கொள்ள விரும்பினால் கீழே கருத்து இடுங்கள். இதை எப்படி செய்ய வேண்டும் அல்லது இதை எந்த முறையில் செய்ய வேண்டும் என்று எனக்கு கேளுங்கள். சைடு பை சைடு நீங்கள் உங்கள் ரிப்போர்ட்களை எனக்கு கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணில் பகிரலாம். எனது குழுவுடன் பேசலாம் மற்றும் அதற்கான ஒன்று சரியான தீர்வை பெறலாம். இதோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அப்போது நமஸ்காரம்.